தேனுந்து சென்னி மறுவாது இருந்தேன் மனத்தே.
ஆர்கோ அரற்றுகோ ஆடுகோ பாடுகோ பார்க்கோ பரம்பரனே என் செய்கே.
தீர்ப்பரிய ஆனந்த மாலேற்றும் அத்தன் பெருந்துறையான் தான் என்பார் ஆர் ஒருவர் தாழ்ந்து.
செய்த பிழையறியேன் சேவடியே கைதொழுதே, செய்த பிழையறியேன் சேவடியே கைதொழுதே, உய்யும் வகையின் உயிர்ப்பு அறியேன்.
வையத்திருந்துறையில் வேர்மடுத்து என் சிந்தனைக்கே கோத்தான் பெருந்துறையில் மேயபிரான்.
முன்னை வினை இரண்டும் வேர் அறுத்து முன் நின்றான் பின்னை பிறப்பறுக்கும் பேராளன்.
தென்னன் பெருந்துறையில் மேய பெரும் கருணையாளன் வரும் துயரம் தீர்க்கும் மருந்து.
அறையோ அறிவார்க்கு அனைத்து உலகும் இன்ற மறையோனும் மாலும் மால் கொள்ளும்.
இறையோன் பெருந்துறையில் மேய பெருமான் பிரியாது இருந்துரையும் என் நெஞ்சத்தின்று.
பித்து என்னை ஏற்று பிறப்பு அறுக்கும் பேச்சு அரிதாம் மத்தமே ஆக்கும் வந்து என் மனத்தை.
அத்தனன் பெருந்துறையான் ஆட்கொண்டு பேரருளால் நோக்கும் மருந்து இரவா பேரின்பம் வந்து.
வாரா வழியருளி வந்து எனக்கு மாறு இன்றி ஆராமுதாய் அமைந்து அன்றே.
சீரார் திருத்தன் பெருந்துறையான் என் சிந்தை மேய ஒருத்தன் பெருக்கும் மொழி.
யாவர்க்கும் மேலாம் அளவிலா சீருடையாய் யாவர்க்கும் கீழாம் அடியேனை.
யாவரும் பெற்றறியா இன்பத்துள் வைத்தாய்க்கு என் எம்பெருமான் மற்ற அறியேன் செய்யும் வகை.
இந்த பாடல்ல சொன்னதுதான் ஐம்பத்தொன்னாவது பதிகம். எல்லாவற்றுக்கும் மேலாக கடந்து நிற்பவன் நீ, உனக்கு மேல ஒரு பொருளும் இல்லை. அதே மாதிரி கீழேன்னு பார்த்தா எனக்கு கீழே ஒன்றும் இல்லை, நான் அவ்வளவு கீழே கிடக்கிறேன். இப்படி எவ்வளவு மேலாக இருக்கிற நீ எவ்வளவு கீழாக இருக்கிற என்ன பிடிச்சி தூக்கி மேலே வச்ச. எங்கே வச்ச தெரியுமா? யாரும் வைக்க முடியாத இடத்துல கொண்டாந்து வச்சுட்டேங்கிறார். யாவருக்கும் கீழாம் அடியேனை யாவரும் பெற்றறியா இன்பத்தில் வைத்தாய். அது நினைச்சு பார்த்தா யாருக்காவது இப்படி உலகத்துல நடந்திருக்கான்னு கேட்டா ஐயோ ஒருத்தருக்குமே நடக்கலையே அப்படி பார்க்கும்போது யாவரும் பெற்றறியா இன்பத்தில் வைத்தாய். அதை நினைச்சு பார்த்தா நான் என்னையா உனக்கு திருப்பி செய்யுது, ஒண்ணுமே இல்லை. அதனால யார் பெறுவார் அச்சோ. இந்த இந்த கருத்து தான் பத்து பாட்டுல பின்னாடி விரிக்க போறார். மூவரும் முப்பத்து மூவரும் மற்றொழிந்த தேவரும் காணா சிவபெருமான்.
மாவேரி வையகத்தே வந்திழிந்த வார்கழல்கள் வந்திட்ட மெய்யகத்தே இன்பம் மிகும்.
இருந்து என்னை ஆண்டான் இணையடியே சிந்தித்து இருந்து இறந்து கொள் நெஞ்சே.
எல்லாம் தருங்கான் பெருந்துறையில் மேய பெரும் கருணையாளன் மருந்து உருவாய் என் மனத்தே வந்து.
இன்பம் பெருக்கி இருளகற்றி எஞ்ஞான்றும் துன்பம் தொடர்பு அறுத்துச் சோதியாய்.
அன்பமைத்து சீரார் பெருந்துறையான் என்னுடைய சிந்தையே ஊராக கொண்டான் உவந்து.
என்னுடைய திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
எம்பிரான் மணிவாசக பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி.
பண்டாய நான் மறையும் பாலணுகாமால எனும் கண்டாரும் இல்லை கடையேனை.
தொண்டாக கொண்டருளும் கோமலியம் கோமாக்கு நெஞ்சமே உண்டாமோ கைமாறு உரை.
நெஞ்சமே
உள்ள மலமூன்று மாய உகு பெருந்தேன் வெள்ளம் தரும் வரியின் மேல் வந்த
வள்ளல் மருவும் பெருந்துறையை வாழ்த்துமின்கள் வாழ்த்த கருவும் கெடும் பிறவிக்காடு.
காட்டகத்து வேடன் கடலில் வளைவானன் நாட்டிற் பரிவாக.